இப்படிப்பட்ட இந்த வேலையில புதிராகத்தான் இருக்கும் இல்லையா? என்ன செய்யறா, என்ன நினைக்கிறா அப்படின்னு. ஆனா அவள் வருத்தமடையக்கூடாது. அப்ப அவ கால்நிலை வந்து அறிந்து கொள்ள வேண்டும். காரமேகம் இருக்கிறதா இல்லையா என்றால் அறிவார்ந்த நம்ம என்ன செய்வோம், பெரியோரை நம்ம என்ன செய்வோம், துணை கொடணும், பெரியோரை நாடணும், இல்லை அறிவார்ந்தவர்களை நாடணும், சான்றோர்களை நாடணும். அதே போல போய் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, நாடி இருக்க வேண்டியிருக்கிறது. அப்படி நாடும் பொழுது காலநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை அறிவதற்கு முன்னால நாம் ஒரு ஆளை பார்க்குறோம் அப்படின்னா உடனே விஷயத்தை கேட்கக்கூடாது. அவர்களை பற்றி நம்ம என்ன செய்யணும், புகழ்ந்து பாட வேண்டும் அப்படின்னு அவர்களுக்கு நம்ம மகிழ்ச்சி ஏற்படுத்திட்டு அப்புறம் நம்ம என்ன செய்ய வேண்டிய கருத்துக்களை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அப்பயே சங்க இலக்கியத்தில் வைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. அது என்ன பாட்டு என்று பார்த்தீங்கன்னா, ஆசையில் தெருவில் நாயில் வியன்கடை, ஓரில் பிச்சை ஆரமாந்தி, அச்சிரவெய்ய வெப்ப தண்ணீர், சேமசெப்பில் பெரிய நீயே, மின்னிடை நடுங்கும் கடைப்பையில் வாடை, எக்கால் வருவது இன்றி அக்கால் வருவர் எம் காதலரோ. இதை பாடலா பாடுவாங்க. ஆசில் தெருவில் நாயில் வியன் கடை, சென்னல் அமலை வெண்மை வெறும் இழுத்து, ஓரில் பிச்சை ஆரமாந்தி, அர்ச்சிரவைய வெப்ப தண்ணீர், சேம செப்பில் பெரியரொணியே, மின்னிடை நடுங்கும் கடைப்பையில் வாடை, எக்கால் வருவது என்று என்றி அக்கால் வருவ எம் காதலரோ. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நண்பர்களே, காலனியை பற்றி கேட்கிறா. அப்ப அறிவுரை வாழ்த்துறா. ஏன்னா அப்படி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, யாரை பார்க்க போறோம் அப்படின்னா அறிவு சார்ந்தவங்க. இப்ப அறிவு சார்ந்தவங்க எந்த நிலையில இருக்கலாம் அப்படின்னா, துறவு நிலையிலிருந்து போய் என்ன செய்யலாம்னா வீடு வீடா தேர்ந்து என்ன செய்யலாம் அப்படின்னா பிச்சை எடுக்கலாம் ஒன்று. இன்னொன்று என்ன செய்யலாம் அப்படின்னா அவர்கள் சிறந்த துறை வல்லுநராக இருக்கலாம். இன்னொன்று பிச்சை எடுக்கிறதே ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய இருப்பவர்கள் ஒழுக்கமானவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்ப இருக்கிற போல இல்லை. அப்படி என்ன செஞ்சிருக்காங்க, இருந்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் காலநிலையை பற்றி என்ன செய்யறா கேட்க போறான். அப்படி கேட்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கிறான்னு பாருங்க. டேய் பிச்சைக்காரன் இங்க வா அப்படின்லாம் கூப்பிடல. டேய் சோமாளி இங்க வா அப்படின்னு கூப்பிடல. என்ன சொல்றா பாரு. பிச்சை பெற்று வாழும் அறிவரே, நீ செல்கிற தெரு நடந்து செல்வதற்கு வசதியாக இருக்கட்டும். இவன் தான் அமைச்சு கொடுத்த மாதிரி பேசுறா பாருங்க. பிச்சை கெட்டும் செல்லும் வீடு உனக்கு தொந்தரவு தராத நாய் இல்லாத வீடாக இருக்கட்டும். மூன்றாவது, அந்த வீட்டில் சோற்று கவலம் நிறையாக கிடைக்கட்டும். அடுத்ததாக என்ன சொல்றா பாருங்க. சரி, சோற்று கவலம் கிடைக்கிறத பெருசு. அவ என்ன சொல்றா, அதுல வெண்ணெயுடன் சேர்ந்து உருக்கிய நெய் கலந்து என்ன செய்யணும், அமையட்டும்.
அது மட்டும் இல்ல போதாது, நீ வந்து மற்ற இடங்களில் செல்லாமல் ஒரே இடங்களில் கிடைப்பதாக அமையட்டும். இந்த பனிக்காலத்தில் குளிராக இருக்கும் நேரத்தில் நீ இதமாக நீர் உனக்கு கிடைக்கட்டும். அது மட்டுமல்ல, இந்த வெந்நீர் இந்த பனிக்காலத்தில், குளிர்காலத்தில், மழைக்காலத்தில் அதிகமாக கிடைத்து விடாது, அரிதாக ஒன்று. ஆகையால் நீ என்ன செய்ய வேண்டும்? சேமசெப்பு ஒன்று வைத்திருக்க வேண்டும். அது இருந்தால் தண்ணீர், இதமான தண்ணீர் வெந்நீராக இருக்கும். இந்த சேமசெப்பு உன்னிடம் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒன்று என்று வாழ்த்துகிறார். அப்ப உனக்கு தேவையானது எல்லாமே வேணும், அடிப்படை தேவை வேணும். அது இருந்தால் தான் நீ என்ன செய்யணும், மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு அவனை மகிழ்ச்சி பொங்க வாழ்த்திட்டு உனக்கு என்ன அடிப்படை தேவையோ அதையும் சொல்லிட்டு என்ன சகடத்தை உணர்த்துறா அப்படின்னா, எதுக்காக வந்தா அப்படின்னா தலைவனுடைய வருத்தத்தை போகிறதுக்கு வந்தான். இது கால் கால நிலைதானா? அப்ப கார்காலம் முடிஞ்சா அடுத்த வாழைக்காலம் தானே. அப்புறம் வாழைக்காலம் வந்ததுன்னா மழை இருக்காதுல்ல, அப்ப தலைவன் திரும்ப வந்து விடுவான்ல அப்படிங்கிற செய்தியை அந்த அறிவார்ந்த சான்றோரிடம் கேட்டு சொன்ன பிறகு வந்துருவானா அப்படின்னு ஏக்கத்தோட கேட்கிறான். அப்ப இந்த இடத்துல என்ன செய்யுது அப்படின்னா, தன்னலம் கருதாது பிற நலக்காக என்ன செய்யும் போது அவங்களுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு அறிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்களே, அதை அழகாக என்ன செய்திருக்கிறார் என்றால் வெளிப்படுத்தியிருக்கிறார் இந்த ஓசூர். நான் சும்மா கிண்டலுக்காக.